ஒரு காலத்துல கோயில் எழுத்தாப்புல கரண்டே இல்லாமல் இருட்டில் ஆரம்பிச்சது அதனால பேர் இருட்டு கடை ஆனா இப்ப கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா இருட்டு கடைக்கு எதிர்க்க இருக்குன்னு சொல்லுவாங்க ஒருத்தன் நினைச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாற்ற முடியுன்றதுக்கு அது உதாரணம் ஒரு பொருள் அங்க மட்டும்தான் கிடைக்கும்னா அது எங்க இருந்தாலும் கூட்டம் தானா தேடி வரும் இந்த மாதிரி பூவை தேடிதான் எப்ப வண்டு வரும் வண்டை தேடி பூ போகாது அதான் இயற்கை